ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற புரட்டாசி மாத பலன், பெருமாளுடைய மாதத்தை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மாசம் எல்லாமே புரட்டாசி மாசம் கால புருஷனுக்கு சூரிய பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் காலமே இந்த புரட்டாசி மாதங்கிறாங்க. இந்த மாசத்துல பார்த்தா புதன் பகவான் உச்சமாகிறார் புரட்டாசி மாசத்துல. இது ரொம்ப விசேஷமான ஒரு மாதம். பெருமாளுக்கு ரொம்ப வழிபாடுகள். சனிக்கிழமை தோறும் பாத்தீங்கன்னா பெருமாள் கோவில்ல ஹோம பூஜைகள், அபிஷேகங்கள், நல்ல ஆராதனை பூஜைகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அனைவருமே பெருமாளுடைய அனுகிரகம் கண்டிப்பா எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். இந்த புரட்டாசி மாசம் 12 ராசிக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, இந்த குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்மளுடைய குரு சுக்கிரன் டிவியை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் மறையணும், அதான் எங்களுடைய எண்ணங்களே. சரிங்களா? யாருமே கர்ம வினை இல்லாம கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பாரு. இந்த மாசம் ஸ்பெஷலே பாத்தீங்கன்னா அந்த பொதுவாக அந்த பெருமாளுக்கு உகந்த மாசம் தான். எல்லாருமே பெருமாள் அனுகிரகம் கண்டிப்பா கிடைக்கட்டும். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலா ராசி அன்பர்களே, பொதுவாக துலா ராசி கால புருஷனுடைய 7வது ராசி தான் இந்த துலா ராசி. பொதுவா பாருங்க, துலா ராசிக்காரங்க எதுலையுமே கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா துலா ராசிக்காரங்க தான்.
ஐயோ,
இதுலயுமே கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் துலா ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இந்த ராசியில பாருங்க, சனி பகவான் உச்சமாகிறார்.
நீ சொன்ன மாதிரி
இதுலயுமே நல்ல உழைக்கக்கூடிய குணமே, எதுவுமே நீதி நேர்மையான குணம், இது எல்லாமே துளாராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துளாராசிக்காரங்க. ஏன்னா இது சரராசி, அதாவது வேகமாக இயங்கக்கூடிய ராசி. இப்போ ஒரு விஷயத்தை நினைச்சா அந்த விஷயத்தை கண்டிப்பா முடிக்கணுங்கிற எண்ணங்கள் துளாராசி என்பட்ட இருக்கும். லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துளாராசிக்காரங்க.
எதுலையுமே ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணமும் இந்த துளாராசி என்பது இருக்கும். எதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய குணமும் அதிகமா இருக்கும். ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க, அவ்வளவுதான். இவங்க எதுலையுமே நாகரிகமாக இருக்கக்கூடிய குணங்கள் அதிகமா இருக்கும். தொழிலை பத்தி, வேலையை பத்தி, உத்தியோகத்தை பத்தியே மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியோலும் சொல்லுவேன், நான் ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். சில பேர் எல்லாமே ஃபுல்லா அதை வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப இந்த புரட்டாசி மாசம் எது மாதிரி பலனை கொடுப்பாரு? இப்ப கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசில இருந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார். கும்பராசியில ஆறாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறார். அதாவது மீன ராசியில எட்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார். ரிஷப ராசியில அடுத்து ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறார். சரிங்களா? அதே மாதிரி 12ஆம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான் ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. உங்க ராசியிலே சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல உட்காந்துருக்காருங்க. இல்ல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த புதனும் இந்த சுக்கிர பகவானும் பெயர்ச்சி ஆவாங்க. புதன் பகவான் வந்து உங்க ராசிக்கு வந்துடுவார், சுக்கிரன் வந்து இரண்டாம் பாவத்துக்கு போயிடுவார். சரிங்களா? மற்றபடி பார்த்தா உங்க ராசியிலே பாருங்க, சுக்கிர பகவான் ஆட்சி பலமாகிறது மிக சிறப்பு. பொதுவாக சுக்கிர பகவான் வந்து ஆட்சி பலமாகிறது மிக சிறப்பு. ஏன்னா இது நாள் வரைக்கும் உங்க ராசி அதிபதி நீசமாயி 12ஆம் பாவத்துல இருந்தாருங்க. கடுமையான செலவை கொடுத்தார். துளராசியை பொறுத்தவரையும் கடுமையாக விரய செலவுகள் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா துளராசிக்கு கண்டிப்பா சொல்லுவாங்க. கடுமையான விரய செலவு, ஒரு அலைச்சல், மன உளைச்சல், இது எல்லாமே துளாராசி அனைவருமே சந்திச்சாங்க. உடல் ரீதியாக, மன ரீதியாக நிறைய குழப்பத்தை பார்த்தாங்க. எந்த ஒரு விஷயமே சரியாக இதுக்கு முன்னாடி அனுகூலமா இல்லை. ஒரு மந்தமான தன்மையை பார்த்தாங்க. வேலை உத்தியோகம் சரியா அமையல, வேலை உத்தியோகம் சரியா அமையல. வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் வந்துச்சு. வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றங்கள், வேலை சரியாக ஒரு அனுகூலம் இல்லை, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு பிரச்சனைகள், ஏன் கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தங்கள், மெயினா ஆண்களுக்கெல்லாம் பெண்கள்கிட்ட ஒரு மன வருத்தங்கள், பெண்கள்கிட்ட ஆண்கள்கிட்ட மன வருத்தங்கள், நண்பர்கள்ட்ட மன வருத்தங்கள். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பாருங்க, கமிஷன் பிசினஸ் பாருங்க, வேலையை பாருங்க, இது எல்லாமே நிறைய தடைகள். எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு 2 மாசமா 2-3 மாசமா துளாராசிக்கு அப்படியே டவுனு, அலைச்சல், வெளியில போறாங்க, வெளியில ஓடுறாங்க, எல்லாமே போயிட்டே இருக்காங்க. எதுவுமே நிரந்தரமா அனுகூலமா அமையல. அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டவங்க யாருன்னா துளாராசிக்காரங்க.
எல்லாமே ஒரு தடையில கொடுத்தார் இதுக்கு முன்னாடி. இனிமேல் என்னை பொறுத்தவரை என் படிப்பு கல்வியிலே பாருங்களேன், சரியா இல்லை. படிப்பு கல்வி தொழில் இது எல்லாமே தடைகளை கொடுத்தார் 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 துளாராசியை பொறுத்தவரை. இனிமே எல்லாமே உங்களுக்கு வெற்றியா மாறும். இனிமேல் ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீங்க கரெக்டா நிதானிச்சு திசாபுத்தி ஏத்தாப்புல கரெக்டா பயணிச்சீங்கன்னா உங்க பக்கம் எல்லாமே வெற்றி தாங்க. சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கிறார். ஆட்சி பலமா இருந்து நேரா 7ஆம் இடத்தை பாக்குறாரு. அவர் போகக்கூடிய நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரம் சூப்பரா இருக்கு. பட்டைய கிளப்பலாம். எடுத்தவொடனே எந்த நட்சத்திரத்துல போவாரு? சித்திரை நட்சத்திரம், செவ்வாயுடைய கால்களை போறார். செவ்வாய் 2க்கும் 7க்கு உடையவரா? அவர் போய் 9ஆம் இடத்துல பாக்கியத்துல போய் உட்காந்துக்காரா? சுக்கிரன் வந்த உடனே என்ன பண்ணுவாரு? எல்லா வழக்கு பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்களா? எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கு சம்பந்தமா நீங்க அலைஞ்சீங்க பாத்தீங்களா? அந்த வழக்குனா இப்போ ஒரு முடிவை சொல்லிடுவார், உங்களுக்கு அனுகூலமா வரும். வழக்குகளுக்கு ஒரு முடிவை சொல்லுவாரு. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனைக்கு ஒரு முடிவை சொல்லுவாரு. பொருளாதாரத்தை பயங்கரமா பெருக்கி கொடுப்பாரு இந்த புரட்டாசி மாசத்துல. என்னங்க 8ல குரு இருக்கு, இப்ப போய் பொருளாதாரம் நல்லா இருக்குன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்பீங்க. உங்களுக்கு 2ஆம் வீட்டத்துக்கு 9ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. நான் வருமானத்தை பெருசா பெருக்கி கொடுக்குறேங்கிறாரு. அப்ப வருமானம் வருமா வராதா? இதுதான் காரணம். அப்ப பணம் வருமான சேர்க்கை பயங்கரமா இருக்கும், இன்க்ரீஸ் ஆகும், சூப்பரா இருக்கும். என்னங்க நான் தொடர்ச்சியா வீடியோ பாக்குறேன், எனக்கு எதுவுமே வருமானம் இல்லை. உங்க திசா பத்தி எடுத்து பாருங்க, மெயினா உங்க ஜாதகத்தை பாருங்க, பார்த்துக்கிட்டு இதை பலனை வைங்க. ஒரு சில பேருக்கு பிறந்ததுல இருந்து கஷ்டப்படுவாருங்க, பிறந்ததுல இருந்து கஷ்டப்படுவார், எந்த ஒரு மாற்றமும் இருக்காரு வாழ்க்கையில். அவங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா எல்லா கிரகமும் ஒரு மறைவுல போய் நிற்கும் அவங்க பிறக்கும் பொழுது. அதான் நம்முடைய கர்ம வினை. இப்ப ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலனுங்க, கரெக்டா இருக்கும். ஏன்னா இந்த கிரக கோள்கள் இப்ப இந்த தன்மையை உண்டு பண்ணும், உங்க உடம்புல உண்டு பண்ணணும். வருமானத்தை பத்தி சிந்திக்க வைக்கும், குடும்பத்தை பத்தி சிந்திக்க வைக்கும். இப்ப நம்ம ஏதாச்சும் சேமிக்குங்கிற மைண்ட் சிந்தனைக்குள்ள கொண்டு போகும் உங்களை. இது எல்லாமே நடக்குது இப்ப. இப்ப குடும்ப வருமானம் இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்குது. வேலை கிடைக்காதவங்களாம் வேலை கிடைக்குதுங்க இப்ப. அதுவும் வெளிநாட்டுல உள்ளவங்கெல்லாம், வெளியூர்ல உள்ளவங்க அனைவருக்கும் வேலை உத்தியோகம் சூப்பரான வேலை இப்ப கிடைக்கும். எதிர்பார்த்ததை விட நல்ல வேலையா கிடைக்கும். இப்ப நான் வேற கண்ட்ரி மாறணும், வேலை எனக்கு பிடிக்கல, இந்த வேலையே எனக்கு பிடிக்கல, வேற சேஞ்ச் பண்ணலாம், ஒரு மைண்ட் சிந்தனை வந்துட்டேன், கண்டிப்பா மாறுங்க. இது எல்லாமே டைமிங் சூப்பர். வேலை உத்தியோகம் இடமாற்றம் கண்டிப்பா அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்கேயும் வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். ஏன் நல்லா இருக்கும், என்ன காரணம், ஏன் வேலை நல்லா இருக்குங்கிறேன் நான். நல்லா பாருங்க உங்களுக்கு. அதாவது சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் 7ஆம் தேதிக்கு அப்புறம் சுவாதி நட்சத்திரத்துல போவார். சுவாதிங்கிறது ராகுவுடைய நட்சத்திரம். யார் ஜாதகத்துல ராகு நல்லா இருக்கும். இப்ப ராகு உங்களுக்கு 6ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப நீங்க வேலைக்கு போவீங்களா போக மாட்டீங்களா? இப்ப வேலை உதவி நல்லா உயர் பதவி இருக்கும், பழக்க வழக்கம் கிடைக்கும். வேற இடத்துல இந்த இடத்துல வேலைக்கு வாப்பா, அந்த இடத்துக்கு வேலைக்கு வாப்பா, உங்க வேலைக்கு போங்க போங்கப்பா அப்படிம்பாங்க. வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கும். இது மாதிரி அமைப்புலாம் நிறைய பேருக்கு கிடைக்க போகுது. அதாவது துளாராசி இந்த அமைப்புலாம் வருது இப்ப. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவன் எல்லாம் படிப்பு கல்வி பத்தி நீங்க கவலையே படக்கூடாது. இனிமே புதன் உச்சத்துல உட்காந்துருக்காரு. நான் வெளிநாட்டுல படிக்கிறேன், வெளியூர்ல படிக்கிறேன், இப்ப எனக்கு வேலை கிடைக்குமா? இப்ப கிடைக்கும் உங்களுக்கு. படிக்கிறவங்களும் அங்கேயே படிப்பு சார்ந்த விஷயம் எந்த துறையா இருக்கட்டுமே, என்ன மெயினா அந்த மருத்துவத்துறை, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறை, இது துறையெல்லாம் அங்கே மேக்சிமம் இருப்பீங்க. கலை சம்மந்தப்பட்ட துறை, ஆசிரியர் துறை, இது மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். கெமிக்கல் துறை, இது எல்லாமே பட்டே கிளப்புவாங்க. மாணவ மாணவிகள் சார்ந்த விஷயம். திருமணத்துல பிரச்சனை இருக்காது. இனிமே கணவன் மனைவியில எந்த சண்டை வம்பும் வராதுங்க. நிம்மதியா சந்தோஷமா வாழ்வாங்க. இப்ப திருமணத்தை இந்த புரட்டாசி மாசத்துல பேசுவாங்க, ஐப்பசி மாசத்துல திருமணம் பண்ண போறாங்க நிறைய பேருக்கு. ஐப்பசில திருமணம் முடியும், புரட்டாசி மாசம் முடிஞ்சிடும். காதல் திருமணம் சக்சஸ். எப்படி எவ்வளவு பிரச்சனை தெரியுமா காதல் திருமணத்துல நிறைய இருக்கலாம். அந்த பிரச்சனைலாம் இருக்காது. இப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைகூடி வரக்கூடிய நேரத்தை அமைச்சுக்கலாம். மெயினா உடம்பு சார்ந்த பிரச்சனை இருக்காது. உடல் உபாதைகள் நிறைய நான் சொன்னல ஃபர்ஸ்ட் டைம் மருத்துவ செலவு இனிமே இருக்காது, குறையும், எல்லாம் குறைஞ்சிரும். நீங்க எங்க போய் இப்ப லோன் கேளுங்களேன். நீங்க கடன் லோன் கேக்குறீங்கன்னா நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் கேளுங்க. புரட்டாசி 7ஆம் தேதிக்கு அப்புறம் போய் எங்க வேணாலும் நீங்க தனியார் பேங்கோ இல்ல கவர்மெண்ட் பேங்க் எல்லா இதுலயும் லோன் கேளுங்க, கண்டிப்பா லோன் சாங்ஷன் ஆகும். வீடு காண்டி கேட்குறீங்க, இப்ப நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வேணா வாங்கக்கூடிய யோகம் வருது. வண்டி, வாகனம், வீடு, பூமி, இது சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் சக்சஸ் ஆகும். அப்ப அந்த டைம் எப்படி இருக்காரு? சூப்பரா கொடுக்குறாரு. எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தந்தை ஒரு சொத்துக்கள், தாய் ஒரு சொத்துக்கள், வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். எப்படிப்பட்ட கேஸா இருக்கட்டுமே எல்லாமே ஜெயிப்பீங்க நீங்க. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் சூப்பரா இருக்கும். தொழிலாம் லாபங்கள் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை சம்மந்தப்பட்டதான், அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இப்போ ஒரு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம், நம்ம கிட்ட நிறைய பேர் கேட்கிற கேள்வியை லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, ஏன் பேச மாட்டீங்க? கண்டிப்பா 100க்கு 100% லாட்ரி யோகம் இருக்குது. 5ஆம் வீட்டு ஆட்சி பலம், சுக்கிரன் 7ஆம் இடத்தை பாக்குறாரு. 11 கோடி 12ஆம் இடத்தை போய் நிற்கிறார். வெளிநாடை ஆக்டிவேஷன் பண்றாரு. அப்ப வெளிநாட்டுல இருந்து காசு பணம் வரணுங்கிற அமைப்பு இருக்கு. அப்ப வெளிநாட்டுல உள்ளவங்க லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணா இப்ப யோகங்கள் இருக்குது. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு எல்லா விஷயத்திலையும் வெற்றி. திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். ஸ்போர்ட்ஸ் லைன், விளையாட்டுத்துறை, கமிஷன் ஏஜென்சி, ஆசிரியர் வேலை, மருத்துவத்துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். எல்லாமே ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. இப்ப நட்சத்திரம் பார்ப்போம். ஒரு முதல் நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம் பிறந்தவங்க தைரியமானவங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எதுலையுமே விடாம முயற்சி பண்ணுவாங்க. இனிமே எல்லா பக்கமும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கு. கல்வியில வெற்றிகள்.
அது மட்டும் இல்லாம ஒரு பயணங்கள், குடும்பத்தை சுபகாரியங்கள், சுப செலவுகள், வருமானம், ஒரு உங்க கணவன்கள் உள்ள பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே நல்லா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமா வெற்றிகள், இதெல்லாமே தேடி வருது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருதுங்க சித்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதியில பிறந்தவங்க, உங்க வேலை உத்தியோகத்தை உயர் பதவி, ப்ரமோஷன், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறை, மருத்துவத்துறை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இது எல்லாமே சூப்பரா இருக்குது. ஏன்னா இவங்க பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க, குடும்பத்தை பத்தி, ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இனிமே எல்லாமே உங்களுக்கு வெற்றி பாதையா வருது சுவாதியில பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க ரொம்ப அமைதியானவங்க, பொறுமையானவங்க, அனுசரிச்சு போறவங்க, விட்டு கொடுத்து போறவங்க, தன்மையான குணம், இது எல்லாமே இந்த விசாகத்துல பிறந்தவங்க இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, ரொம்ப பிரச்சனையை பார்த்துட்டீங்க, வழக்கு, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், நிறைய விஷயத்துல லாக் ஆயிட்டீங்க. இனிமே வெற்றியா வரும். இனிமே வீட்டுல சுபகாரியம் நடக்குது, குழந்தை பாக்கியம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி, வெளிநாடு பார்க்கலாம், வெளியூர் பயணங்கள், ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வண்டி, வாகனம், வீடு, பூமி, இதெல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதையிலுமே வெற்றி பாதையா வருது. வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் துளாராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.